Hello friends, welcome to online Tamila channel. இதுதான் ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்க வந்திருக்கீங்க. அப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். காரணம் என்ன, நம்ம சேனலில் நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயம், முக்கியமாக ப்ளஸ் டூ இப்போ தான் நான் முடிச்சிருக்கேன், நான் என்ன பண்ணலாம் அடுத்தது, அடுத்த ஸ்டெப்ஸ் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஐடியாவும் நம்ம சேனலில் வரும். அது மட்டும் கிடையாது, டிஎன்இஏ ரிலேட்டடான, அதாவது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ரிலேட்டடான வீடியோஸு, அப்புறம் அந்த காலேஜ் ரிலேட்டடான எந்த காலேஜ் எல்லாம் பெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம அனலைஸ் பண்ணி லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி எல்லாம் போட்டிருக்கோம். கோ த்ரூ பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். முக்கியமாக வந்து இன்ஜினியரிங் சேரணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ரீ டைமில் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலேஜ் போகிறதுனையும் மறக்காமல் சேனலுக்குள்ளார Python, C, C plus plus இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். சரி, இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் ரிசல்ட் ரிசல்ட்னு ஒரே அலபரை சிபிஎஸ்சி, அதுக்கப்புறம் மெட்ரிக் எல்லா ரிசல்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக ப்ளஸ் டூவை முடிச்சிட்டோம். ஆனால் எடுத்து பார்த்ததில் நான் நினச்சது ஒரு மார்க், வந்தது ஒரு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட் ஃபீல் பண்ணிட்டுருப்பீங்க. எத்தனை பேர் ஃபீல் பண்ணிட்டுருக்கிறீங்க? அது ஆமாம் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன மார்க் எக்ஸெப்ட் பண்ணீங்க, என்ன மார்க் வந்திருக்கு, என்ன சப்ஜெக்ட்லிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன தான் சொல்யூஷன் அப்படிங்கிறத சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த இப்போ ஹையர் செகண்டரி எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கும் தான் நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா REVALUATION தாங்க. REVALUATION பண்ணி பார்த்தா தான் உங்களுடைய மார்க் என்ன வந்திருக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தெரியும். இல்லை அப்படின்னா சுத்தமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ REVALUATION பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய சப்ஜெக்டை வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீ ரீ REVALUATION பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. அது ஒன்று ஒன்றுக்கும் எவ்வளோ மார்க்ஸு என்ன ஏது எல்லாமே எவ்வளோ மார்க்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விதமான இது அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு போர்டு, அதாவது மெட்ரிக் எழுதின ஸ்டூடெண்ட்டுக்கான இப்போ எவாலுவேஷன் ரெடியாக இருக்குது. அதுக்கு சைட் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதாவது டிஜிஇ, அதாவது எங்கே நீங்கள் பார்த்தீங்க இல்லையா ரிசல்ட் பார்த்தீங்கல்ல, ஸோ அதே சைட்டில் நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்குள்ளார D G E dot T N dot government dot in அப்படிங்கிறது இந்த சைட்டு இன்றைக்கி என்னவோ ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் நான் வந்து சைட்குள்ளே போய் என்னால் விஷிபிளாக காமிக்க முடியல. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட்டேன். ஹையர் செகண்டரி இதில் வந்து ஆன்சர் ஸ்கிரிப்ட் காப்பி ப்ளஸ் வந்து ரீஎவாலுவேஷன் அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் கிடைச்சதுன்னா அடுத்த ஷார்ட்ஸாக கூட ஒன்று போடுறேன் கண்டிப்பாக. ஸோ அதில் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தும் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் கேட்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் வந்து வேல்யூவேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து செ டிக் பண்ணிக்கோங்க. அதாவது பயாலஜியா இல்லை மேக்ஸா என்ன சப்ஜெக்ட்டுக்காக நீங்கள் போட போகிறீங்க அப்படிங்கிறத பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே ஆன்லைன் தாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஆஃப்லைன் மோடெலாம் எதுவுமே கிடையாது. ஒரு வேளை காலேஜுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் போனாலும் அவங்களும் ஆன்லைனில் தான் பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய ரெசிப்ட் வந்து பண்ணிக்கிட்டு டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. சரி, இதெல்லாம் சரி மேடம், எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறது நீங்கள் கேட்கறது புரியுது. இப்போ நான் சொல்கிறேன். ஸோ என்ன ஸ்கேன்டு காப்பி உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மெட்ரிக்காக இருந்தால் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இது அப்படியே வந்து டோட்டலாக டபுள் ஆகும் உங்களுக்கு. சிபிஎஸ்சி இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும். இன்னும் வந்து சைட்டுக்குள்ள வந்து சிபிஎஸ்சி வந்து இன்னும் ஓப்பன் கொடுக்கல, அதாவது ரீஎவாலுவேஷனுக்கு வந்து சை இன்னும் ஓப்பன் லிங்க் வந்து கொடுக்கல. ஸோ நீங்கள் இது வந்து ஸ்கேன் காப்பி வாங்குறதுக்கு மட்டும்தான். ஏன்னா வந்து நீங்கள் ஸ்கேன் காப்பி வாங்கி பார்த்தீங்கன்னா தான், ஆன்சர் சீட்டை வாங்கி பார்த்தீங்கன்னா தான் அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது அது வந்து அந்த சைட்டுக்குள்ளாரே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரீவேல்யூவேஷனுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை சைட் இப்போ ஓப்பன் ஆச்சுன்னா உங்களுக்கு முன்னாடியே நான் மறுபடியும் திரும்ப ரன் பண்ணி காமிக்கிறேன். சரி, இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன் மேடம், பார்க்குறேன் என்னுடைய maths mark கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் என்னுடைய இதுக்கு கவுன்சிலிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நைன்ட்டி ப்ளஸ், ஆனால் வந்தது என்னவோ எயிட்டி ப்ளஸ் வந்திருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, ஸோ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு டைமு மே தேர்ட்டீன்லேருந்து மே செவன்டீன் வரலும். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே ஸ்டேட் போர்டு, அதாவது மெட்ரிக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மே செவன்டீன்த் வரலும் லாஸ்ட் டேட் இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் சைட் ஓப்பன் ஆகலை, நீங்கள் அதர் சைட்ஸ்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ரீஎவாலுவேஷனோட ரிசல்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட இது வரும்போது உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்க்கான ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட்டே ஆயிரும். ஏன்னா June sixteen I think nine நேற்று இதில் வந்து போட்டிருந்தேன், நேற்றோட வீடியோவில் வந்து போட்டிருந்தேன் என்றைக்கு வந்து லாஸ்ட் டேட் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது. அதெல்லாம் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ லாஸ்ட் டேட் என்றைக்கு என்றைக்கு ரேண்டம் நம்பரே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் லெவனை நோ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கிட்ட வந்துடும். இருந்தாலும் உங்களோட விடாமுயற்சி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஎன்இஏ நான் செலக்ட் பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு வந்து பாருங்கள் ஒர்க் ஆக மாட்டேங்குது, சைட்டு வந்து ஒர்க் ஆகலை. அதனால் என்னால் இதில் வந்து விசிபிளாக காமிக்க முடியல. சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே எஃபெக்டிவாக தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் சீட் வந்து வாங்கி பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ரீவேல்யூவேஷன் வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் சீட்டு அப்ளை பண்ணுறதுக்கான அதுக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் கலெக்ட் பண்ணுறாங்க. சரி, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சியோடது. சிபிஎஸ்சிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல. ரீ இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, டென்த் ரிசல்ட்டு டுவெல்த் ரிசல்ட்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு பேப்பர் எவாலுவேஷனுக்குரிய இது கொடுப்பாங்க. ஸோ அது வரும்போது நீங்கள் தாராளமாக வந்து கிளிக் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ அது வரும்போது நான் கண்டிப்பாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே உங்களுக்கு நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் வந்து ரீவேல்யூவேஷனுக்கு ஆக்டிவேட் ஆகிருக்கணும். ஆஸ் பர் இது இன்ன வரலாம் ஆக்டிவேட் ஆகலை. ஆணுச்சுன்னா நீங்கள் இந்த சைட்லேயே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஐடியாஸ் கிடச்சிரும். நான் இப்போ சொன்னது எல்லாமே இதே தான். எப்படி வந்து இதுக்கு ஸ்டேட் போர்டுக்கு சொன்னோம், அதே தான் சிபிஎஸ்சிக்கு வரும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரீசெக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களால் கண்டிப்பாக மார்க் வருமா? ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ காப்பி ஆஃப் இது வந்து வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கிங்க. ஸோ என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ காப்பி அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிட்டு அதில் வந்து பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எவால்யூஷன் போடலாமா ரீஎவால்யூவேஷன் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீஎவால்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு என்ன அமௌண்ட் எல்லாமே சைட்டுக்குள்ளாரே இருக்கும். எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பேப்பர் வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய வந்து ரிலேட்டடான வீடியோஸ் இருக்குது. Not only engineering, அதுக்கப்புறம் மெடிசன் மட்டும்தான் போகணும்னு இல்லை, நிறைய ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ் டெய்லி வரும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஈவினிங் வந்து ஃபைவ் பிஎம்க்கு நம்மளுடைய சேனலில் டெய்லி வீடியோஸ் ரிலீஸ் ஆகும். ஏதாவது இம்பார்ட்டன்ட் திங்ஸ்னால் மார்னிங்கே ரிலீஸ் ஆகும், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.